Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த அதிகாலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையோடு சந்திப்பதில் தேவனுக்கு துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறேன். இன்றைக்கான தேவ வார்த்தையை பார்க்கலாம். சங்கீதம் ஒன்பது. கர்த்தர் தாம் செய்த நியாயத்தில் அறியப்படுகிறார், துன்மார்க்கன் தன் கைகளின் செய்கையிலே சிக்கி கொண்டான். அவன் செய்யறதுலேயே அவன் ஒண்ணுமில்லாம போறான். ஏன்னா அவன் செய்கை எல்லாம் நாசமா தான் இருக்கு, தப்பா தான் இருக்கு, கேடுள்ளதா தான் இருக்கு, அதனுடைய முடிவும் அழிவா தான் இருக்கு. கர்த்தருடைய செய்கைகள், அவருடைய கரம் எல்லாமே எப்பயுமே எப்படி இருக்கும்? நீதியானது, நியாயமானது. ஏன்னா அவர் நீதிபரர், அவர் நியாயாதிபரர். அவர் செய்கைகளை எல்லாம் அந்த பூமி அறிந்து வைத்திருக்கிறது, பூமி கண்டு பயப்படுகிறது. இங்க போட்டிருக்கு பாருங்க, தாம் செய்த நியாயத்தில் அறியப்படுகிறார். யாரு? யாவே. அதாவது இங்கிலீஷ்ல வருது, is a famous for his justice. அவர் செய்யற அந்த ஜஸ்டிஸ்ல, அவர் கொடுக்குற அந்த தீர்ப்புல, அவர் ஆக்ஷன்ல இறங்கி அந்த பெர்ஃபார்ம் பண்றதுல அவர் ரொம்ப ஒரு ஸ்பெஷலா எல்லா இடங்கள்லையும் இவராப்பா, இதுல இவர் அடிச்சுக்கவே முடியாதுப்பா, நியாயம் செய்யறதுல, நீதி செய்யறதுல, வல்லமையை காமித்து தன் ஜனங்களை மீட்கிறதுல, தன்னை நம்புகிறவர்களை காப்பாற்றி வாழ வைக்கிறதுல யாவே தேவன், அதாவது யெசுவா தேவனை போல யாருமே கிடையாது அப்படிங்கிறதுல ஒரு ஸ்பெஷலா இருக்கிறார் நம் தேவன். ஏன்னா அவர் உண்மையுள்ளவர், he is faithful இல்லையா? அப்படிப்பட்ட தேவனை பழைய ஏற்பாட்டிலே பார்த்தீங்கன்னா எரிகோ கோட்டையை வந்து சுதந்திரிக்க போறது, அது எரிகோ பட்டணம் சுதந்திரிக்க போறதுக்கு முன்னாடி அங்க போய் யோசுவா போய் ரெண்டு பேரும் ஆளை அனுப்பி போய் வேவு பார்த்துட்டு வர சொல்லுவார். எப்படி இருக்கு அந்த இடங்கள், போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க பார்க்க வந்திருக்காங்கிறத அந்த ராஜா, உள்ள இருக்க ராஜா கேள்விப்பட்டுருவாரு. அவங்க கரெக்டாக வந்து அந்த கோட்டையின் மதில் சுவரில் ஒரு வீடு இருக்கும், ராகாப் வேசியினுடைய வீடு. அவங்க வீட்டுக்குள்ள போய் அங்க உட்காந்துருப்பாங்க. அந்த வேசியும் பாருங்க, தேவனை பற்றி நல்லா அறிந்து வைத்திருப்பார். இந்த வேசியினுடைய அந்த விஷயங்கள் தேவனை பற்றி மிகுந்த ஆஹ் ஒரு நல்ல அறிவு. உங்க தேவன் இப்படிப்பட்டவராமே, உங்க தேவன் அப்படிப்பட்டவராமே, நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், ஆஹ் அவரை கண்டு நாங்க பயந்துருக்கிறோம். யோசுவா ரெண்டுல பாருங்க, ஒன்பது பத்துல பத்து சொல்றாரு, நிறைய வசனங்கள் இருக்கு. அதுல பத்துல, நீங்க எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும், நீங்கள் யோர்தானுக்கு அப்புறம் சங்காரம் பண்ணின எமோரியரின் இரண்டு ராஜாக்களை சீகோனுக்கு உமக்கும் செய்ததையும் கேள்விப்பட்டோம். அதுக்கு முன்னாடி சொல்றான், அதனால நாங்க ரொம்ப பயந்துருக்கிறோம், எவ்வளவு பெரிய வல்லமையுள்ள தேவனாமே, பராக்கிரமுள்ள தேவனாமே, அதனால கண்டிப்பா இந்த எரிகோ கோட்டையும் நீங்க பிடிச்சிட போறீங்க, எரிகோ பட்டணத்தையும், அதனால நான் உங்க கட்சியில மாறிடுறேன், ஆனா நீங்க என்ன ஹெல்ப் பண்ணுங்க, நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாக்களுக்கு ஆள்கள் வந்து கேட்கும் போது இவங்க இல்லைன்னு சொல்லிட்டு சில பேசியெல்லாம் பேசிட்டு அவங்கள கரெக்டாக பாதுகாப்பாக அனுப்பிச்சு வச்சிருவாங்க. அப்போ அவங்கள வந்து ரெட் ரோப்ல பாருங்க, அவங்கள அவங்க வீட்டினுடைய ஜன்னல் வழியே இறக்கி விடுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுப்பாங்க, இந்த கயிறுனுடைய சின்ன பீஸை நீ ஜன்னலில் கட்டி வை, இந்த எரிகோ பட்டணத்தை பிடிக்கும் பொழுது உன்னோட வீட்டில் இருக்கிறவங்களும் உன்னோட சேர்ந்து காப்பாற்றப்படுவாங்கன்னு ப்ராமிஸ் கொடுத்துப்பாங்க. அதே மாதிரி காப்பாற்றப்படுவாங்க. பாருங்க, இங்க ஒரு வேசி, எரிகோ பட்டணத்துல இருக்கிற ஒருத்திக்கு கூட தேவனுடைய இந்த வல்லமையும் பராக்கிரமும், அவர் எவ்வளவு அதிசயமானவர், அற்புதமானவர், அவர் எவ்வளவு பெரியவர், தன்னை நம்புறவர்களுக்கு நியாயம் செய்கிறவர், தன்னை நம்புறவர்களை காப்பாற்றுகிறவர், உண்மையுள்ளவருங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதைத்தான் இங்க சங்கீதத்துல பார்க்கிறோம். அந்த யாவே வந்து ஜஸ்டிஸ் பண்றதுல ரொம்ப ஃபேமஸான காடு. இன்றைக்கு இதன் மூலமா உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், அவர் உங்களுக்கு நியாயம் செய்வது நிச்சயம், அவர் உங்களுக்கு சொன்னதை செய்வது நிச்சயம். அவர் ஒரு நாளும் மாத்தி பேசுற தேவன் கிடையாது, ஒரு நாளும் கைவிடுற தேவன் கிடையாது. உண்மையுள்ள தேவன், வாழ வைக்கிற தேவன், அவர் வல்லமையுள்ள தேவன், தன்னை நம்புறவர்களுக்காக எதையும் செய்கிற தேவன். அந்த தேவனை நம்பி இருக்கிறீங்க, பயப்படவே பயப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிறத பார்த்து சுத்தி இருக்கிறவங்க இப்படி சாட்சி சொல்லும்படி தேவன் செய்வார். ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்துல இந்த வார்த்தையை கேட்ட ஒருவரையும் ஆசீர்வதிக்கிறேன்ப்பா. அப்பா, கேட்ட வார்த்தைகளின்படியே உம்மை நம்பி இருப்பதால எவ்வளவு நாங்கள் பாக்கியவான்களா இருப்போங்கிறதை உணர்ந்து களிகூரட்டும். இயேசு நாமத்தினாலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்.